அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் முந்தைய வருஷம் கேட்ட கேள்வித்தாள்கள் இருக்க கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 2000வது வருஷத்தில் குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, 30% 40% 560ற்கு சமமான ஒன்று எதுன்னு கொடுத்துட்டான். அவன் என்ன கொடுத்துருக்கான்னா, ஆன்சரை கொடுக்காம அந்த கேள்விக்கு இணையாக 3 கேள்விகளை உருவாக்கியிருக்கான். அந்த கேள்விகளுக்கு இணையாக என்ன செஞ்சிருக்கான்னா, 3 கேள்விகளை உருவாக்கிட்டு நாலாவது கேள்விக்கான விட என்ன செஞ்சிருக்கான்னா, தப்பாக இவற்றில் எதுவும் இல்லைங்கிற ஒரு ஆப்ஷனில் முடிச்சுட்டான். ஃபஸ்ட்டு இந்த கேள்விக்கான விடையை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருவோம். 30% 40% 560 என்னன்னு கண்டுபிடிப்போமா? அப்போ சதவீதம்னாலே நம்ம என்னன்னு சொன்னோம், 100ன்னு சொன்னோமா? பாருங்கள், 30/100 பெருக்கல் 40/100 பெருக்கல் 560ஓட மதிப்பை கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா கேள்வியை கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த கேள்விக்கான இணையான மற்ற 3 ஆன்சர்களை செக் பண்ணோம்னா அந்த கேள்விக்கு இணையான உள்ளே இருக்க கேள்வி கண்டுபிடிச்சிடும் நம்மளுக்கு. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். 2 2 4, ஐ 2 10, ரைட்டா? அப்போ இதுக்கு இங்கே இந்த எண் இங்கே வந்து என்ன செய்யணும்னா அக்யூரேட் ஆன்சர் தேவையே கிடையாது. என்ன ஆன்சர் தேவையில்லை? அக்யூரேட் ஆன்சரே தேவையில்லை. இது பெருக்குங்க, 2 3 6, இங்கே யார் இருக்கா? 56 டிவைடட் பை கீழே யார் இருக்கா? 5. இப்போ நம்மளுக்கு என்னன்னா இந்த உங்க கொடுத்துருக்க கேள்வியை சுருக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா 6 பெருக்கல் 56 பை 5. இதை நம்ம சுருக்கி பாயிண்ட்லாம் விடை கண்டுபிடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த வடிவத்தில் இந்த 3 ஆப்ஷன் இருக்குல்ல, A option, B option, C ஆப்ஷனில் யார் வராங்களோ அவங்க தான் இவங்களுக்கான விடையாக மாறிடுவாங்க. செக் பண்ணி பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏவை எடுத்துக்கோமா. 60% டேரெக்டாகவே நான் கணக்கு போயிடுறேன். 60/100 40/100 பெருக்கல் 280, ரைட்டா? பெருக்கி பார்ப்போமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ரைட்டா? 2 2 4, ஐ 2 10. இப்போ பாருங்கள், இங்கே நம்மளுக்கு பெருக்கல் என்ன வடிவத்தில் வரணும்? 6 வரணும். அப்போ 6 அப்படியே வச்சுக்கோ. இந்த 2 28 பெருங்க, 2 28 என்ன கிடைக்கும்? 56. கீழே யார் இருக்கா? 5. அப்போ இதில் நம்மளுக்கு விட என்ன தெரிஞ்சிருது? ஆப்ஷன் ஏ. அவங்க கொடுத்துருக்க கேள்விக்கு இணையான மதிப்பை கொண்டது ஆப்ஷன் ஏ. அப்போ ஆப்ஷன் ஏ தான் விடை. இருந்தாலும் அடுத்த ஆப்ஷனை செக் பண்ணி பார்ப்போமா? பி ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. 15%, அப்போ 15/100, 8% 8/100 பெருக்கல் 280, பெருக்கல் என்ன? 280. செக் பண்ணி பார்ப்போமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், வேறு எங்கேயுமே அடிபடாது. பாருங்கள், அஞ்சாவது பால் அடிப்போமா? 3 5 15, 20 5 100, ரைட்டா? 2 4 8, ஐ 4 20, 2 4 8, ஐ 4 20, ஓ 2 2, ஐ 2 10. இப்போ மேலே பாருங்களேன், 3 பெருக்கல் 28, கீழே பாருங்கள் ஐ 5 25. அப்போ இது கிடையாது. சியை பாருங்கள், 30/100 30/100. அடுத்து பாருங்க, சாரி 30/100 40/100 பெருக்கல் 280. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். 2 2 4, ஐ 2 10. நம்மளுக்கு மேலே என்ன இருக்கணும்னா 6 இருக்கணுமா? அந்த விடையில் 6 இருக்கணுமா? 3 2 பெருக்குங்க, 6 பெருக்கல் 28 பை 5 பை என்ன கிடைக்குது? 5. நம்மளுக்கு பாருங்க விடை எப்படி இருக்குன்னா 6 பெருக்கல் 56ன்னு இருக்கணும். ஆனால் இங்கே என்ன இருக்குது? 6 பெருக்கல் 28. அப்போ இந்த மேலே கொடுத்த கேள்விக்கு பொருத்தமான கேள்வியை கொண்ட கேள்வி எதுனா ஆப்ஷன் ஏ. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஆப்ஷன் ஏ தான் விடை.
Adada Kanitham சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.